வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. anti aging, அதாவது நம்மளுடைய உடல் அழகு, வனப்பு குன்றாமல், அதாவது வயசுங்கிறது கண்டிப்பாக நேச்சுரல் ஆக தான் செய்யும். ஆனால் குன்றாமல் பாதுகாத்துக்கோங்களேன். எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி இருக்கேப்பா, நாங்கள்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா கடகடான வயசான தோட்டத்துக்கு வந்துட்டோம்ப்பா, முடி அப்படியே இருக்குது, உடம்பு அப்படியே இருக்குது, எப்படிப்பா இதை மெயின்டைன் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க சில பேர்லாம், பார்த்துருக்கீங்களா? அது காரணம் இதுக்கு பேர் தான் anti aging. நம்மளோட தோல், தோல் சார்ந்த ரத்தம், ரத்தம் சார்ந்த தசை, தசை சார்ந்த உயிராற்றல், பஞ்சபூதமும் நவகிரகங்களும் உள்ள ஆற்றல் வந்து தெளிவாக கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த anti aging சிஸ்டம் கரெக்டாக இருக்கும். வர்மா புள்ளி, அதாவது உடம்புல உள்ள 72,000 நாடியும் எப்பொழுதுமே மின்காந்த ஆற்றலோடு இணைக்கப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக anti aging. கண்டிப்பாக நம்மளுடைய வயசு வரம்பு பார்த்திங்கனாக்கா கவுண்டிங்கில் இருக்குமே ஒழிஞ்சு நம்மளுடைய உடல் அமைப்புலையும் அங்க அமைப்புலையும் ஆர்கன்ஸ்லேயும் பார்த்திங்கனாக்கா சேஞ்சஸ் இருக்கவே இருக்காது. நல்ல ஆரோக்கியமாக நம்மளுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருக்கலாம். சரி, 3 வகையான டிப்ஸ் இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். இந்த 3 வகையான டிப்ஸுமே எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, வாரம் ஒரு டிப்ஸ். இப்போ இன்றைக்கி 7 டேஸ்னால் ஒரு டிப்ஸ், அடுத்த 7 டேஸ், அடுத்த 7 டேஸ், இது அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாலே போதுமான விஷயந்தான். ஏன்னா ஒரே படத்தை நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அதேமாதிரி அடுத்தடுத்த படம் பார்க்குற மாதிரி ஒரு கலர் சேஞ்சஸ் கொடுக்குறது தான். ஏன்னா எல்லாமே anti aging ப்ராப்பர்ட்டிஸ் தான். The best, ரொம்ப செலவில்லாத அழகாக அற்புதமாக நம்மளுடைய உடம்பை அழகாக மினுமினுப்பாக ப்ளஸ் பளபளப்பாக வசீகரத்தோடு வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொதல் தாய்ப்பாலுக்கு இணையான தேங்காய் பாலில் நம்ம anti aging எப்படி பண்ணலாம்? தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து குன்றாமல் எவ்வளோ பெரிய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த தாய்ப்பாலுக்கு இணையான அந்த தேங்காய் பாலை நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்துக்கிறோம். இந்த மஞ்சள் தான் இன்றைக்கி வந்து கிங், இந்த கிங் மேக்கர், இன்றைக்கி ஹீரோ, அதெல்லாம் இந்த கான்செப்டோடைய நம்மளோட மெயின் டிஷ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மஞ்சள். இது எதோட எது கலக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியம். மஞ்சள் ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு மினுமினுப்பையும் வசீகர சக்தியையும் கொடுக்கும். அதான் பெண்கள் வந்து மூஞ்சிக்கு ஃபேஸில் வந்து மஞ்சள் பூசி குளிக்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் அட்ராக்ஷன். இந்த அட்ராக்ஷன் மட்டும் கிடையாது, அதுக்கு மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்குது. இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்ச விஷயத்தில் ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப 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 முக்கியமான ஒன்று டர்மரிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பேற்பட்ட வியாதியையும் அசால்ட்டாக அப்படி தூக்கி வைக்கக்கூடிய சக்தி டர்மரிக் உண்டு. இந்த ஆன்டி ஏஜிங்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான இந்த தாய்ப்பால். இப்போ தாய்ப்பாலுக்கு இணையான தேங்காய்ப்பால். இந்த தேங்காய்ப்பாலை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சூடு பண்ணி புளியாமல் அரைச்சி, மீன்ஸ் புழிஞ்சி அரைச்சி நம்ம கையால் பிசைய வேண்டும். அப்படி எடுக்கிற ஒரு டம்ளர் பாலில் 2 சிட்டிகை 3 சிட்டிகை நம்ம மஞ்சள், நல்ல சுத்தமான மஞ்சளை நம்மளே அரைச்ச மஞ்சளை நம்ம மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாக்கா 100% நீங்கள் 100 வயசை கடக்கலாம். எந்த விதமான வியாதியும் இருக்காது, இருந்தாலும் போயிடும். ஏன்னா எல்லா ஆர்கன்ஸும் தாது சக்திகளும் போயிடும். ஆக ரீஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ரிவைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆர்கன்ஸும் குழந்தை பருவத்திற்கான ஒரு அந்த ஸ்டிமுலேஷனுக்கு ரிவைஸ் ஆக தொடங்கும். அப்போ தேங்காய் பால் எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்களேன். எப்பேற்பட்ட ஆர்கன்ஸ் எப்பேற்பட்ட வியாதியையும் அசால்ட்டாக அந்த பிஹெச் லெவல் இருக்கு இல்லையா, அது அழகாக மேலே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய தேங்காய் பால் உண்டு. இதை விட வேறு என்ன வேண்டும்? இந்த ஃபஸ்ட்டு டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேங்காய் பால் ப்ளஸ் மஞ்சள், அவ்வளோதான். மஞ்சள் பார்த்திங்கன்னா தேவையான 3 சிட்டிகை அதிகபட்சமாக, இல்லைன்னா 2 சிட்டிகை எடுக்கலாம். பாலை புழிஞ்சு வச்சுக்கிறோம் டம்ளரில், அதை 2 சிட்டிகை போட்டு மிக்ஸ் பண்ணுறோம், குடிக்கிறோம். முக்கியமான இந்த டிப்ஸ் தேங்காய் பால் மஞ்சள். அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா சீரகம். சீரகம் ப்ளஸ், அதாவது சீரகம் ப்ளஸ் மஞ்சள். இந்த சீரகத்தை எப்படி இந்த ப்ராசஸ் செய்கிறது? சீரகத்தை என்ன பண்ணுறோம், 2 ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்துக்கிறோம். அதனால் மிதமான சூடு இருக்குது பார்த்தீங்களா, ஃபில்டர் பண்ணிக்கிட்டீங்க. அந்த ஃபில்டர் பண்ணோன்னா அந்த தண்ணி மட்டும் இருக்கும், ஜீரா வாட்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஜீரக வாட்டரை அதுலேருந்து 2 சிட்டிகை மஞ்சள். ஸோ இது அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அகத்தை சீர் செய்வதால், அதாவது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர், பஞ்சபூதத்தில் வாதம் பித்தம் கபம் மூணையுமே சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் எதில் இருக்குன்னா சீரகத்தில் உண்டு. அதனால தான் அகத்தை சீர் செய்வதால் சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீராக இருக்கும் எல்லாமே. இந்த ஈக்குவலைசேஷன், அகத்தை சீர் செய்து, உடல் இயக்கத்தை சீர் செய்து, இரத்த ஓட்டத்தை சீர் செய்து, ஸோ உடல் உறுப்புகளுடைய ஏதாவது ஒன் பேலன்ஸ் மேலே ஹைப்போ ஹைப்பரில் இருந்துச்சுன்னா அது சீர் செய்து, ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன ஆகுது, உடல் சூடாகிறது இல்லை. அப்போது உடம்பு உடம்பாக இருக்கும், எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருக்க வைக்கிது சீரகம். இந்த சீரகத்தில் 2 டர்மரிக் சேர்க்குறோம் இல்லையா, 2 சிட்டிகை, அங்கே தான் the best மெடிசனாக மாறுது. இது ஒரு வாரம் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அது ஒரு வாரம் 7 டேஸ். அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த செகண்ட் சிட்டிங் வந்து இந்த சீரகத்தில். மூணாவது வாரத்தில் எடுக்கிறது தான் தேன். எனக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்கேன், தேன் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா டர்மரிக் சேரும்பொழுது உங்களுக்கு சுகர் வந்து காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். என்ன தான் நம்ம சாப்பிட்றோம், டெய்லி சாப்பிடும் போது சுகர் சூட் ஆகுது, அதுக்கான மெடிசன் எடுக்கிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், பேலன்ஸில் தான் வரப்போகுது. அதனால் நம்ம சாப்பிடாம இருக்கிறோமா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் தேன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர் ஷூட் பண்ணாது, அப்படியே ஷூட் பண்ணுது. ஒரு பேச்சுக்கு 200 இருக்குனாக்கா 210 250 ஏறும். ஆனால் ஒரு மோஷன் யூரினில் அது கீழே இறங்கிடும், நிற்காது. இந்த 5 ஃபைபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மாவு சத்து புரத சத்துன்னு ஒரு 5 வகையான அழகான சத்து இருக்கு இல்லையா, அதில் தான் அந்த கார்போஹைட்ரேட்டில் தான் உங்களுக்கு வந்து சுகர் ஏறும், இதில் ஏறாது. சுகர் எடுக்கிறதுனால இந்த ஸ்வீட் இருக்கிறதுனால அது டெம்ட் ஆகி டப்புன்னு கீழே இறங்கிரும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேன் ப்ளஸ் மஞ்சள் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். மூணாவது வாரத்தில் என்ன பண்ணுறோம், தேன். இந்த தேன் என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறோம். அதே மாதிரி 2 சிட்டிகை மஞ்சள் போட்டுக்கிறோம். மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படி நக்கியே சாப்பிட்ருங்க. நக்கி சாப்பிட்றதுனால என்ன யூஸ், நீங்கள் ஸ்பூனில் போட்டு கூட சாப்பிட்லாம். நக்கி சாப்பிடும் பொழுது என்ன ஆகுது, உங்களுக்கு ஒரு நாக்குக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறீங்க, ஒரு ஸ்பாஞ்சை புளியிற மாதிரி. இந்த தண்ணியில் இருக்கிற ஸ்பாஞ்சை புழிஞ்சா எப்படி அப்படி அப்சர்வ் பண்ணுமோ அதுமாதிரி நாக்கு அப்சர்வ் பண்ணணும், சலைவாவோட அப்சர்வ் பண்ணணும். அதனால தான் என்றைக்குமே எல்லாம் அந்த காலத்தில் உள்ள மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா தேன் மருந்தெல்லாம் நீ வந்து ஸ்பூனில் சாப்பிடாத, நீ வந்து கையில் வச்சு நக்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 கையில் உள்ள பாயிண்ட்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், ப்ளஸ் நாக்கில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸும் ஆக்டிவேட் ஆகும். ஆக தேனை பொறுத்த வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நக்கி சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய ஒரு இன்சுலின் தானாக சுரக்க ஆரம்பிக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணுமே இந்த சூப்பர் டூப்பர் மெத்தட் நம்ம வந்து எப்பொழுதுமே இயற்கையாக அழகாக இந்த ஸ்கின் டோன் இருக்குது பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அப்படியே இருக்கும், சுருக்கமே இருக்காது. ஏன்னா இந்த தேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெலோனியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா உச்சி முதல் பாதை வரை நல்ல ஹேரு, நல்ல டோனு, ரத்தம், சதை, நார், நார் சார்ந்த உடல் கூடு அமைப்பு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஈக்குவலைசேஷனாக வச்சுக்குது. ஸோ மூணுமே super points, super tips. So ஒரு வாரம் தேங்காய்பால் மஞ்சள், அடுத்தது சீரகம் ப்ளஸ் மஞ்சள், அடுத்தது தேன் ப்ளஸ் மஞ்சள், அவ்வளோதான். ஸோ இதை வந்து ரெகுலராக அப்படியே என்ன பண்ணுவோம், இந்த ரொட்டீனாகவே கொண்டு போயிட்டு இருக்கலாம். ஸோ இது கொஞ்ச நாள் போயிட்டுருக்கா, சரி கொஞ்சம் கேப் விட்றீங்க. டோட்டலாக எதுவுமே எடுக்காமல் ஒரு 1 month or 2 month gap விட்டுறீங்க. ஒரு 60 நாள் இல்லைன்னா 48 days gap விட்டுறீங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படியே லைஃப் லாங் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வந்தாலும் போதும். இது ஃபுட்டு மாதிரி, it's not a medicine, only food. இந்த ஃபுட்டை மட்டும் அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை எது சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களை பாதிக்காது. ஏதாவது ஒரு கெட்ட உணவுகள் சாப்பிட்றோம், வெளியில் போனால் சாப்பிட்றோமா, அது பாதிக்காது. ஆக மிகப்பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றுது. நம்மளுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி வச்சுருக்கு. ஆக புத்துயிராக நம்மளுடைய எப்பொழுதுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கு பார்த்தீங்களா. அதுதான் இந்த மூணு வகையான டிப்ஸ். ஸோ என்றும் இளமையோடு நம்மளுடைய கண்கள், முடி, நம்மளுடைய வனப்பு, அந்த ஸ்கெட்சு இதெல்லாம் அப்படியே நம்ம பார்த்த மாதிரியே இருக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை இந்த மருந்தெல்லாம் செய்யும். ஆக மகா மருத்துவம் மருந்துகள் கொடுக்கும் பொழுது இதுக்கு எந்த விதமான பத்தியம் கிடையாது. நீங்கள் வேறு எந்த மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது உணவு. ஸோ அதனால் எனக்கு சுகர் ஷூட் ஆகிடுமா, பிபி ஷூட் ஆகிடுமா, லோ பிபி ஆகிடுமா, லோ சுகர் ஆகிடுமா, எதுவுமே இல்லை. ஜென்ரலாக நீங்கள் பாட்டுக்கு லாங். அதனால தான் நம்ம ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு கலர் மாற்றுறோம். ஸோ எல்லாமே இந்த சூப்பர் பெஸ்ட்டு. இந்த சூப்பர் பெஸ்ட்டை நம்ம அழகாக பிரிச்சுக்கிட்டு இந்த வாரம், அடுத்த வாரம், மூணாவது, அதுக்கப்புறம் ரிப்பீட், அப்புறம் கொஞ்சம் கேப். அது உங்களோட நம்ம இஷ்டம் தான் எல்லாமே. எதுவுமே ப்ரொசீஜர் தேவையில்லை. ஒரு நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டீடாக்ஸ் ஆகும் பாருங்கள். தேவையில்லாத நீர்கள், கெட்ட நீர்கள், கெட்ட வாதம், கெட்ட கபம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் லங்ஸு, ஹார்ட்டு, லிவரு, ராஜ உறுப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசாக்கிக்கிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமாக ரீஃப்ரெஷ், ரிவைஸ். அப்போது எவ்வளோ ஒரு விஷயம் நடக்குது. ஆன்டி ஏஜிங்னாக்கா நம்ம உடல் உறுப்புகள் நல்லா இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும். ஆக கெட்டு போன விஷயங்கள்லாம் திருப்பி ரிவைஸ் பண்ணி கொடுக்கும். இல்லை சின்ன வயசுலேருந்து நம்ம 10 வயசுக்கு மேலே எல்லாத்துக்குமே இதை கொடுக்கலாம். அவங்களாம் வருங்காலத்தில் இப்போ நம்மளோட குழந்தைங்க 10 வயசு ஆகிடுச்சா, நல்ல மெமரி, அவங்களுக்குலாம் இப்படி கொடுத்து பழகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லி பழகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களாம் டாக்டர்கிட்டும் போக மாட்டாங்க, அவங்களுடைய வேலையிலையும் ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டாங்க, டென்ஷன் ஆக மாட்டாங்க. வருங்காலத்தில் இருக்கிற பேண்டமிக் சுச்சுவேஷன் எதுவாக இருந்தாலும், அது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் தாங்கி நிற்கக்கூடிய அந்த இம்யூன் சிஸ்டம் இவங்களுக்கு வந்துடும். ஸோ பெரியவங்க எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அற்புதமான anti aging. இது வந்து வயதை வந்து குறைக்கிறதுக்கான விஷயம், இது வந்து அப்படி இருக்கிறதுக்கான விஷயம் மட்டும் கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மருந்துகளும் கூட. நம்ம முன்னோர்கள் அற்புதமாக ஆராய்ஞ்சு இந்த டர்மரிக்கை எவ்வளோ எதுலெல்லாம் காம்பினேட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஸோ அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு மேஜிக்கல் ப்ளஸ் மகா சிறந்த வைத்தியம் அப்படின்னா இந்த வைத்தியம். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.